போஜராஜனுக்கு விக்ரமாதித்தனோட சிம்மாசனம் எப்படி கிடைச்சதுன்றதையும், முதல் பதுமை என்ன கேள்வி கேட்டுச்சு, அது என்னெல்லாம் பதில் சொல்லுச்சு, விக்ரமாதித்தன் எப்படி பிறந்தான், 1000 ஆண்டுகள் வாழ்றதுக்கும் நாடாள்றதுக்கும் எப்படி வரங்கள் கிடைச்சதுன்னு முதல் பதுமை சொன்ன கதையையும், அடுத்ததா இரண்டாம் படியில ஏறுறப்போ போஜராஜன் கிட்ட இரண்டாம் பதுமை கேட்ட கேள்வியையும், அது வேதாளத்தை பத்தியும் அந்த வேதாளம் விக்ரமாதித்தன் கிட்ட எப்படி வந்துச்சுன்ற கதையையும் பழைய வீடியோக்கள்ல நம்ம சேனல்ல பாத்திருப்போம். இப்போ எல்லாரும் ஆவலோட எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கிற விக்ரமாதித்தன் கிட்ட வேதாளம் கேட்ட முதல் கேள்வி இதத்தான் இந்த வீடியோ முழுசும் பார்க்க போறோம். வீடியோவை பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முழுசா பாருங்க. இப்போ அந்த அடர்ந்த காட்டுக்குள்ள விக்ரமாதித்தனோட தோல்ல வேதாளம் ஏறிக்கிட்டு இருக்கு. விக்ரமாதித்தன் நடக்க ஆரம்பிச்சான். வேதாளம், உன் கூட பயணிக்கிறது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. நான் கேக்குற கேள்விக்கு சரியா பதில் சொல்லணும். தாமதமா சொன்னாலும் தப்பா பதில் சொன்னாலும் உன்னை நான் கொன்றுவேன் அப்படின்னு சொல்லுது. சரி, இப்போ கதைய சொல்லிட்டு அடுத்த கேள்வியை கேக்குறேன்னு வேதாளம் ஒரு கதைய சொல்ல ஆரம்பிச்சது. அது என்ன கதை சொல்லுச்சுன்னா, ஒரு அழகான வனப்பு நிறைஞ்ச பசுமையான நாடு. அந்த நாட்டுல அழகான இரண்டு இளைஞர்கள், உடல் கட்டுமஸ்தா இருக்கும், முகத்தை பார்த்தாலே எல்லாரும் மயங்கக்கூடிய பேரழகு படைத்த இளைஞர்கள். ஒருத்தே அந்த நாட்டோட இளவரசன், பேரு வஜ்ரமகுணன். இன்னொருத்தே அவனோட தோழன் புத்தி சரீரன். இந்த ரெண்டு பேருமே எங்க போனாலும் ஒன்னாவே போவாங்க, ஒன்னாவே வருவாங்க. இப்படி இருக்கிறப்போ அவங்க நாட்டுல இருந்து பக்கத்து நாட்டை பார்வையிடுறதுக்காக கொஞ்ச தூரம் காட்டு வழியா நடந்து போறாங்க. அப்ப ஒரு ஆறு வருது. அங்க கொஞ்ச நேரம் இளைப்பாறிட்டு போலான்னு ரெண்டு பேரும் அந்த ஆத்தங்கரையோரமா ஓய்வெடுக்கிறாங்க. அதுல இளவரசனோட நண்பன் புத்தி சரீரன் வேகமா தூங்கிட்டான். வஜ்ரமகுணன் கொஞ்ச நேரம் கழிச்சு தூங்கலான்னு கொஞ்சம் வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருக்கிறான். அப்போதான் கொஞ்சம் ஓரத்துல ஒரு பெண்கள் கூட்டம் தெரியுது. அதுல அவ்வளோ பெண்கள்ல ஒரே ஒரு பெண் மட்டும் ரொம்ப வசீகரமான தோற்றத்தோட ரொம்ப அழகா இருந்தா. இங்க இருந்து வஜ்ரமகுணன் அவளை பார்த்துக்கிட்டே இருக்கான் ரொம்ப நேரமா. முதல்ல அந்த பெண் அவனை கவனிக்கல. ஆனா கொஞ்ச நேரத்திலேயே வஜ்ரமகுணனை அவ பார்க்க ஆரம்பிச்சா. யாரா இவன் நம்மளை பார்த்துக்கிட்டே இருக்கான்னு பாக்குறான். வஜ்ரமகுணன் அந்த பெண்ணை வச்ச கண் எடுக்காம பாக்குறான். இப்போ அந்த பெண்ணுக்கு கொஞ்ச நேரம் அவனை பார்த்தாலும் அவன் மேல ஒரு பெரிய ஈர்ப்பு வந்தது. அவளும் அவனை பார்த்துக்கிட்டே இருக்கா. சொல்ல போனா ரெண்டு பேருக்குமே கண்கள் மூலமா காதல் பரவ ஆரம்பிச்சது. இப்ப தோழியர்கள் எல்லாருமே ஆத்த விட்டு கிளம்ப பெறப்பட்டுக்கிட்டு இருந்தாங்க. இப்போ அவ ஒரு தாமரையை எடுத்தா, கையில தலையில வச்சா, தன்னோட நெஞ்சில வச்சா, அப்படியே கிளம்பி போயிட்டா. வஜ்ரமகுணனுக்கு ஒண்ணுமே புரியல. இவ என்ன சொல்ல வரா, இவ வேற போயிட்டாளே, இவ தூங்கிட்டு இருக்கிறா, நம்ம என்ன பண்ணுவோம்னு யோசிச்சுட்டு இருக்கிறப்போ புத்தி சரீரன் எந்திரிச்சு உட்கார்ந்தான். என்னடா நீ இன்னும் தூங்கவே இல்லையா அப்படின்னு கேட்டான். வஜ்ரமகுணன் சொன்னா, நீ தூங்க ஆரம்பிச்சதுல இருந்து நான் ஒரு பொண்ணை தான் பாத்துக்கிட்டு இருந்தேன். அவளும் என்னைய பார்த்தா, எனக்கும் அவளை பிடிச்சிருக்கு. அவளும் போறப்போ நிறைய சைகைகள்லாம் காட்டிட்டு போனா, எனக்கு ஒண்ணுமே புரியல, அவளை எப்படியாவது பார்க்கணும் அப்படின்னு சொல்றான். இவனோட படபடப்ப பார்த்த புத்தி சரீரனுக்கு சரி சரி அவ என்னதான் சொல்லிட்டு போனா அதை கொஞ்சம் தெளிவா சொல்லேன்னு கேக்குறான். வஜ்ரமகுணன் சொல்ல ஆரம்பிச்சான். அவ குளத்துல இருந்து தாமரை பூவை கையில எடுத்தா, அத அவளோட தலையில வச்சா. அப்ப புத்தி சரீரன் சொல்றான், எனக்கு தெரிஞ்சு அந்த தாமரை பூவை அவ தலையில வச்சதுனால அவளோட பேரு கண்டிப்பா பத்மாவதியா தான் இருக்கும் அப்படின்னு சொல்றான். சரி சரி நீ மேல சொல்லுன்னு புத்தி சரீரன் சொல்றான். வஜ்ரமகுணன் சொன்னான், அவ தன்னோட காதுல அழகான ஒரு தந்த பத்திரம்ன்ற அணிகலனை போட்டிருந்தா, அது ரொம்ப அழகா இருந்தது. அதே மாதிரி தாமரை பூவை சுருட்டி தன்னோட காது பக்கத்துல வச்சு காமிச்சா அப்படின்னு சொல்றான். புத்திசரீரன் சொல்றான், ஓ புரியுது புரியுது, இந்த தந்த பத்திரம்ன்றது ரொம்ப அபூர்வமான நகை, அதை செய்யறவங்க குறிப்பிட்டவங்களாதான் இருப்பாங்க, கண்டிப்பா இவ அந்த குலத்தை சார்ந்தவளா இருப்பா, அவங்க அப்பா கூட அதை செய்யறவங்களா இருக்கலாம் அப்படின்னு புத்திசரீரன் சொல்றான். அப்புறம் போறப்போ ஒரு தாமரை எடுத்து தன்னோட மார்புல வச்சுட்டு அவளோட கண்ணால, ஓர கண்ணால என்னை உத்து பார்த்துட்டு போனா அப்படின்னு வஜ்ரமகுணன் சொல்றான். புத்திசரீரன் சொல்றான், அவ்வளவுதான விஷயம், அவ உன்னை மனசார நினைக்கிறான்னு அர்த்தம், அதத்தான் அவ சொல்லாம சொல்லிட்டு போயிருக்கிறா அப்படின்னு புத்திசரீரன் சொல்லி முடிக்க வஜ்ரமகுணனுக்கு ஒரே சந்தோஷம். அப்பவா இந்த நாட்டுல அவளை போய் தேடுவோம் அப்படின்னு சொல்றான். புத்திசரீரன் சொல்றான், அதெல்லாம் வேண்டாம் அரசே, நம்ம நாட்டுக்கு போவோம், வேலையெல்லாம் முடிச்சுட்டு நான் இந்த பெண்ணை பத்தி விசாரிச்சுட்டு வரேன், அதுக்கப்புறம் இந்த நாட்டுக்கு வந்து இந்த பெண்ணை எப்படி திருமணம் பண்ணிக்கிறது நம்ம பாப்போம் அப்படின்னு நாட்டுக்கு கிளம்பி போயிடுறாங்க. ஒரு வழியா புத்தி சரீரன் அந்த பெண்ணை பத்தி விசாரிச்சு ஓரளவுக்கு அவங்க வீடை கண்டுபிடிச்சு வச்சுட்டான். இப்ப வஜ்ரமகுணனும் புத்தி சரீரனும் சேர்ந்து இந்த நாட்டுக்கு மறுபடியும் வர்றாங்க. இந்த பெண்ணோட அரண்மனைக்கு முன்னாடி நிக்கிறாங்க. இவ அரண்மனைக்குள்ள போகணும், எப்படி போறதுன்னு தெரியல ஏன்னு யோசிச்சுக்கிட்டே இருக்காங்க. அப்போ ஒரு கிழவி அரண்மனைக்குள்ள போனா, திரும்பியும் வந்தா. மறுநாள் இதே மாதிரி கிழவி அரண்மனைக்குள்ள போனா, திரும்பியும் வந்தா. அவ யாருன்னா ஒரு பூ விக்கிற கிழவி. அவளை கூப்பிடுறாங்க வஜ்ரமகுணனும் புத்தி சரீரனும். இங்க வாங்க பாட்டி, நீங்க என்ன அந்த வீட்டுக்கு போயிட்டு போயிட்டு வரீங்க அப்படின்னு கேட்டுனே பாட்டி சொல்றா, நான் ஒரு பூ விக்கிறவ, இந்த அரண்மனையில இருக்கிற பெண்ணுக்கு தான் பூ கொண்டுட்டு போறேன். அவ பேர் பத்மாவதி, அவளுக்கு பூக்கள்னா ரொம்ப பிடிக்கும், அதான் கொண்டுட்டு போறேன், தினமும் போவேன் அப்படின்னு சொல்றாங்க. ரெண்டு பேர் முகத்துலயும் அவ்வளோ சந்தோஷம். சரி நமக்கு ஃப்ரீயாவே தூது போறதுக்கு ஒரு ஆள் கிடைச்சிருச்சு அப்படின்னு ரெண்டு பேரும் ஒருத்தரை ஒருத்தரை பாத்துக்கிறாங்க. சரி பாட்டி, எங்களுக்கு நீங்க ஒரு உதவி பண்ணணும் அப்படின்னு புத்தி சரீரன் கேக்குறான். என்ன சொல்றானா, இதோ இங்க இருக்கானே வஜ்ரமகுணன், இவன் பக்கத்து நாட்டு இளவரசன், நாளைக்கு இவன் தான் நாடாள போறான். இவனுக்கு இந்த பத்மாவதி மேல ஒரு கண்ணு, பத்மாவதிக்கும் இவன் மேல ஒரு காதல், நீங்க என்ன பண்றீங்கன்னா பத்மாவதி கிட்ட போய் வஜ்ரமகுடன் வந்திருக்கான்னு ஒரு தகவலை மட்டும் சொல்லிட்டு வாங்க, ஆத்தங்கரையில பார்த்த அதே இளைஞன்னு குறிப்பிட்டு சொல்லுங்கன்னு புத்திசரீரன் சொல்றான். கொஞ்சம் அந்த கிழவி யோசிக்கிறா. உடனே புத்திசரீரன் யோசிச்சுக்கிட்டு இருந்தவளோட கையில எடுத்து ஒரு பண முடிப்பை குடிக்கிறான். நாங்க இது எங்களோட அன்பளிப்பு, சும்மா வச்சுக்கோங்க, நாளைக்கு போய் சொல்லிட்டு அவ என்ன சொல்றான்னு கேட்டுட்டு வாங்கன்னோடனே பாட்டி ஒத்துக்கிறா. அரண்மனைக்குள்ள கிழவி பூ விக்கிற மாதிரி போறா. போயிட்டு அந்த பத்மாவதி கிட்ட இந்த மாதிரி நீ ஆத்தங்கரையில பார்த்த இளைஞன் உன் அரண்மனைக்கு பக்கத்து வீட்டில் தங்கி இருக்கிறான் அப்படின்னு சொல்லிட்டு வந்துடுறா. அவளும் சரின்னு சொல்லிட்டு சந்தனத்துல தன்னோட கைகளை முக்கி அந்த கிழவியோட கையில 10 விரலையும் வச்சு அனுப்புறா. நீங்க இதை அப்படியே போய் அந்த இளவரசர் கிட்ட காட்டுங்கன்னு சொல்றா பத்மாவதி. இந்த பூ விக்கிற கிழவியும் வஜ்ரமகுணன் புத்தீஸ்வரனை பார்த்து, நான் அவட்ட எல்லாத்தையும் சொல்லிட்டேன், அவ பதில் எல்லாம் சொல்லல, இங்க பாருங்க கன்னத்துல 10 விரலால சந்தனத்துல கோடு போட்டு அனுப்பியிருக்கிறா அப்படின்னோனே, அப்படியா பாட்டி, சரி நீங்க போயிட்டு வாங்கன்னு புத்தீஸ்வரன் அனுப்பிடுறான். வஜ்ரமகுணன் கேக்குறான், என்னடா எனக்கு ஒண்ணுமே புரியலையே அப்படின்னோனே புத்தீஸ்வரன் சொல்றான், அது ஒண்ணும் இல்லடா, சந்தனம்ன்றது குளிர்ச்சியை குறிக்கிறது, குளிர்ச்சின்றது இயற்கையோட நிலவு, அந்த நிலவு இப்போ வெளிச்சமா இருக்கு. 10 நாட்கள், அடுத்து 10 நாள் முடியிறப்போ பௌர்ணமி வரும், அடுத்து வெளிச்சம் குறைய ஆரம்பிக்கும். அந்த இருள் நேரத்துல யாருக்கும் தெரியாம உன்னை பார்க்கணும்ன்றதுக்காக தான் இத சொல்லி அனுப்பியிருக்கான்னு புத்திசரீரன் சொல்றான். வஜ்ரமோகனுக்கு ஒரே சந்தோஷம், நண்பன்னா நீதாண்டா நண்பன் அப்படின்னு சொல்லிட்டு 10 நாளுக்கு அப்புறம் திரும்பவும் அந்த கிழவிய அரண்மனைக்குள்ள அனுப்புறாங்க. அரண்மனையோட கிழவி மறுபடியும் வர்றா. என்ன பாட்டி பத்மாவதி என்ன சொன்னா அப்படின்னு வஜ்ரமோகனன் கேக்குறான். இங்க பாருப்பா, கழுத்துல 3 புள்ளி வச்சு அனுப்பியிருக்கா அப்படின்னு சொல்றான். புத்திசரன் கேக்குறான், தெளிவா சொல்லுங்க அப்படின்னு. பத்மாவதி என்ன பண்ணானா, ஒரு பஞ்சை எடுத்தா, அத குங்குமத்துல நினைச்சுக்கிட்டா, என்னோட கழுத்துக்கு கீழே 3 புள்ளி வச்சு நீங்க போங்க இளவரசர் கிட்ட சொல்லுங்கன்னு சொல்லிட்டு என்னை விட்டுட்டா, எனக்கு ஒண்ணுமே புரியல அப்படின்னு வஜ்ரமோகனன் குழப்பமா பாக்க புத்திசரன் சொல்றான், அவளுக்கு 3 நாள் மாத விளக்குன்னு நினைக்கிறேன், அதத்தான் அவ இப்படி சூட்சுமமா சொல்லியிருக்கா அப்படின்னு புத்திசரன் சொல்றான். வஜ்ரமோகனனுக்கு இப்பதான் புரிஞ்சது, ஓ அப்ப பார்க்க வர வேணாம், 3 நாளுக்கு அப்புறம் பார்க்கலான்னு சொல்றா போல. சரி 3 நாள் முடிஞ்சது. வஜ்ரமோகனன் நினைக்கிறான், 3 நாள் முடிஞ்சிச்சு, இப்ப எப்படி போறது, அரண்மனைக்குள்ள எப்படி போறது, அவளை எப்படி பாக்குறது அப்படின்னு யோசிச்சுக்கிட்டே இருக்கிறான். 3 நாள் முடிஞ்சதும் திரும்பவும் கிழவிய பூ விக்கிறதுக்காக அனுப்புறாங்க. அவளும் அரண்மனைக்குள்ள போயிட்டு மறுபடியும் வந்துட்டா. இப்போ கேக்குறாங்க, வாங்க வாங்க கிழவி, என்ன நடந்துச்சு அப்படின்னோடனே, நான் போனப்ப நல்லாதான் போனேன், பூவையும் நல்லாதான் கொடுத்தேன், ஆனா இந்த அரண்மனையில இருக்கிற பெண்கள்லாம் என்னைய சேர்ந்து அவளோட அறைக்கு வெளியில ஒரு மாடி இருக்கும், அந்த மாடியில ஒரு ஊஞ்சலை கட்டி அதுல என்னை இறக்கி விட்டுட்டாங்க.
எதுக்கு முன்வாசல் வழியா வந்தவள பின்மாடி வழியா அனுப்புனாங்கன்னு எனக்கு தெரியல அப்படின்னு அவ சொல்லிட்டு போயிட்டா. இப்பதான் வஜ்ரமகுடனுக்கும் புத்திசரனுக்கும் புரிஞ்சது, இளவரசி பத்மாவதி அந்த வழியா அவனை வர சொல்றதா சூட்சுமமா சொல்லியிருக்கா. இந்த கிழவி சொன்ன மாதிரி அந்த பின்பக்கமா போய் நிக்கிறான் வஜ்ரமகுணன். ராத்திரி நேரம், அங்க ஒரு ஊஞ்சல் மாதிரி ஒரு கூடை தொங்குது. அதுல ஏறி வஜ்ரமகுணன் உட்கார்றான். உட்கார்ந்தோடனே அது அப்படியே மேல ஏற ஆரம்பிச்சிச்சு. புத்தீஸ்வரன் பக்கத்துல நிக்கிறான். சரி வேகமா பேசிட்டு என்னைய மறக்காம வந்து சேருங்க, போயிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு அவன் பக்கத்துல இருந்த அவங்களோட வீட்டுக்கு போயிட்டான். இங்க வஜ்ரமகுணன் அப்படியே மாடிக்கு போறான். மாடியில பத்மாவதி அவனுக்காக காத்திருந்தா. அவனுக்காக அவ சமைச்ச உணவுகளை பரிமாறுறா, குடிக்கிறதுக்கு நிறைய பானங்கள் கொடுக்கறா, இவனும் நிறைய பரிசுகள் கொடுக்கறான். ரெண்டு பேரும் கண்களாலேயே காதலை பரிமாறிக்கிறாங்க. அந்த இரவு எப்படி முடிஞ்சிச்சுனே ரெண்டு பேருக்கும் தெரியல. அவ்வளவு கதைகள். அந்த ஒரு இரவு மட்டும் இல்ல, நிறைய இரவுகள் பகலும் வஜ்ரமகுணன் பத்மாவதி கூட அதே அரண்மனையிலேயே இருக்கிறான். இப்படி வெகு நாட்கள் ஆயிடுச்சு. அவன் புத்தி சரீரனையே மறந்துட்டான். இப்படி இருக்கிறப்போ சில நாட்கள் கழிச்சு வஜ்ரமகுணனே பத்மாவதி கிட்ட சொல்றான், நான் என் நண்பனையே மறந்துட்டேன், அவனை போய் நான் ஒருக்க பார்த்துட்டு வரேன் அப்படின்னு சொல்றான். உடனே அவ கேக்குறா, யார் அந்த நண்பன் அப்படின்னோடனே, உனக்கு அவனை பத்தி நான் சொல்லல, உன்னை பார்த்ததுல இருந்து இப்போ நடந்தது வரையும் அவனுக்கு தான் எல்லாமே தெரியும். நீ சொன்ன குறிப்புகள் முதற்கொண்டு எனக்கு புரியல, அவன் சொல்லிதான் இங்க வரையும் நான் வந்தேன், அதனால நான் அவனை மறந்திருக்கவே கூடாது, போய் பார்த்துட்டு வரேன் அப்படின்னு சொல்றா. பத்மாவதி முகத்துல ஒரே வாட்டம். வெளியில என்ன சொல்றானா, அப்படியா, போய் அவரை போய் பார்த்துட்டு வாங்க, இப்படி அவரை பட்னியோட விட்டு வந்திருப்பீங்க, தினம் தினம் நானே அவருக்கு சமையல்லாம் செஞ்சு அவருக்கு அனுப்புறேன் அப்படின்னு சொல்லிடுறா. வஜ்ரமகுணனும் போயிட்டான். ஆனா பத்மாவதி மனசுல என்ன நினைக்கிறானா, என்னோட ரகசிய குறிப்புகள் தெரிஞ்சது இவனா மட்டும்தான் இருக்கணும், அவனோட நண்பனுக்கு என்ன பத்தின ரகசியங்களோ நாங்க இருவரும் பேசின ரகசியங்களோ தெரியக்கூடாது, நான் சொன்ன குறிப்புகள் எல்லாத்தையுமே வஜ்ரமகுணன் தான் கேட்டிருப்பான்னு நினைச்சு சந்தோஷப்பட்டேன். ஆனா இப்படி அவரோட நண்பர் போய் புரிஞ்சிட்டு இருந்திருக்கிறாரே, எனக்கு அது ரொம்ப உறுத்தலா இருக்கு, இவன் உயிரோட இருக்க கூடாதுன்னு அவன் நினைக்கிறா. கொஞ்ச நேரத்திலேயே வஜ்ரமகுணனும் புத்தி சரீரனும் இருந்த வீட்டுக்குள்ள ஒரு பெண் வரா. பெரிய தட்டு நிறைய சாப்பாடு எல்லாத்தையும் கொண்டுட்டு வரா. அதுல ஒரு அழகா குடிக்கிறதுக்கான ஒரு பானம் இருந்தது. அந்த பெண் சொல்றா, நீங்க எதெல்லாம் சாப்பிடுவீங்களோ சாப்பிட மாட்டீங்களோ, இந்த பானம் வந்து ரொம்ப ஸ்பெஷலானது, பத்மாவதி உங்களுக்காக செஞ்சது, மறக்காம குடிச்சிருங்க அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறா. என்னடா ஆச்சு அப்படின்னு வஜ்ரமகுணன் கிட்ட புத்திசரன் கேக்குறான். இப்போ புத்திசரன் கிட்ட வஜ்ரமகுணன் சொல்றாரு, இத்தனை நாள் உன்னை மறந்துட்டேன் இல்லையா, அதனால அவகிட்ட நீ யாரு இதெல்லாம் சொன்னேன், அவ உனக்காண்டி சாப்பாடு கொடுத்து அனுப்பியிருக்கா, அப்புறம் நீ தான் நம்ம காதலுக்கு உதவுனன்றதையும் சொன்னேன் அப்படின்னு சொன்னோனே புத்திசரனுக்கு இது ஏதோ தவறா பட்டுச்சு. என்னதான் இருந்தாலும் அவங்களுக்குள்ள நடக்க வேண்டிய பர்சனலான விஷயங்கள் எனக்கும் தெரிஞ்சிச்சு, அத போய் நீ அவகிட்ட சொல்லணும்னு அவசியமே இல்லை, எதுக்கு இளவரசே சொன்னீங்க, இந்த சாப்பாடை கொடுத்து விட்டுறது பின்னாடி ஏதோ ஒரு மர்மம் இருக்குன்னு வஜ்ரமகுணன் கிட்ட புத்தி சரீரன் சொல்றான். ஏ அப்படிலாம் இருக்காதுடா, ரொம்ப நல்லவ அப்படின்னோடனே சரி இருங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பாத்திரத்துல அந்த குடிக்க கொடுத்த பானத்தை ஊத்துறான். அத பக்கத்துல இருந்த நாய் குடிக்குது. குடிச்சோடனே அது மயங்கி விழுந்துருச்சு, ரத்தமா கக்கி அங்கேயே செத்து போச்சு. அப்போ சொல்றான் வஜ்ரமகுணன் கிட்ட புத்தி சரீரன், பாருங்க இளவரசே, என்னை கொல்றதுக்காக தான் இப்படி பண்ணிருக்காங்க. வஜ்ரமகுணனுக்கு தூக்கி வாரி போட்டுச்சு. காதலியா இல்ல நண்பனா, ரெண்டு பேரையும் விட்டு கொடுக்க முடியாம மனசளவுல தவிக்கிறான். என்னை மன்னிச்சிரு நண்பா, அவ சார்பா நான் உன்கிட்ட மன்னிப்பு கேட்கிறேன், நீ எனக்கு உயிர் நண்பன்னு தெரிஞ்சு அவ ஏன் இது இப்படி பண்ணான்னு எனக்கு தெரியலன்னு சொல்லி வஜ்ரமௌனன் சொல்றான். புத்திசரன் சொல்றான், அதெல்லாம் ஒண்ணும் இல்ல, நீங்க அவரோட காதலன் ஆகிட்டீங்க, சோ உங்க ரெண்டு பேருக்குள்ள தெரிஞ்ச தனிப்பட்ட விஷயங்கள் எனக்கு தெரிஞ்சதுனால என்னை கொன்றலாம்னு நினைச்சிருக்கலாம், இது ஒரு பெரிய விஷயம் கிடையாது, நம்ம நாட்டுக்கு போவோம், திரும்ப எப்படி அவங்கள கல்யாணம் பண்ணிக்கலாம்னு யோசிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் வந்துடுறாங்க. ஒரு சில நாள் கழிச்சு பத்மாவதி இருக்கிற ஊருக்கு ஒரு முனிவரும் அவரோட சீடரும் வராங்க. முனிவர் ஒரு இடத்துல இளைப்பாற போயிட்டாரு. இந்த சீடர் ஒரு அழகான முத்து மாலையை கொண்டுட்டு வந்து சந்தையில வச்சுட்டு விக்கிறாரு. இதோட விலை இவ்வளவு, யார் வேணாலும் வாங்கிக்கோங்க அப்படின்னு சொல்லி விக்கிறாரு. அந்த வழியா பத்மாவதியோட அப்பா போறாரு. அந்த முத்து மாலையை பாக்குறாரு. ரொம்ப அழகா இருக்கே அப்படின்ட்டு, யாருப்பா நீ அப்படின்னு கேக்குறாரு. ஒரு முனிவர் கூட வந்தேன், அவரோட சீடர் நானு. அந்த முனிவருக்கு இது எப்படியோ கிடைச்சிருக்கு, என்கிட்ட கொடுத்தாரு, நான் விற்கிறதுக்காண்டி கொண்டு வந்திருக்கேன், உங்களுக்கு வேணும்னா வாங்கிட்டு போங்க, நிறைய காசு அப்படின்னு சீடன் சொல்றான். பத்மாவதியோட அப்பா இதை பார்த்தப்போ அவருக்கு தெரிஞ்சது, இது தன்னோட மகள் அணிந்திருந்த மாலை, அதை அவர் தான் செஞ்சிருப்பாரு, இது எப்படி உங்களுக்கு கிடைச்சிச்சு அப்படின்னு எல்லாம் வந்து எங்க முனிவரை பாருங்க, எங்க குருவை பாருங்க அப்படின்னு சீடன் சொல்றான். உடனே அந்த குருவை பாக்குறதுக்காக பத்மாவதியோட அப்பா போறாரு. முனிவரே வணக்கம், இந்த மாலை உங்களுக்கு எப்படி கிடைச்சிச்சு அப்படின்னு பத்மாவதியோட அப்பா கேக்குறாரு. அதுவா, நான் ஒரு முனிவன், எனக்கு இந்த காட்டுல உட்கார்ந்து தவம் செய்யற பழக்கம் இருக்கு. அப்படி தவம் செஞ்சுக்கிட்டு இருக்கிறப்போ காலையில எந்திரிச்சு பாக்குறேன், ஒரு மாலை இங்க கிடந்துச்சு. அது யாரோடதுன்னா, ராத்திரி நேரத்துல பிணங்களை திங்கிற மனித பிசாசு ஒண்ணு காட்டுல அலையும், அது போட்டு போயிடுச்சு. அதை என் சீடன் கிட்ட கொடுத்தேன், உனக்கு வேணா வச்சுக்கோ, எனக்கு இந்த பொன் பொருள் மேல ஆசை இல்லைன்னு சொன்னேன், அதனாலதான் அவன் எடுத்துட்டு வந்து விற்க வந்திருப்பான் அப்படின்னோடனே பத்மாவதியோட அப்பாவுக்கு தூக்கி வாரி போட்டுச்சு. ஐயா முனிவரே, இது என்னுடைய மகளோட நகை, நான் செஞ்சது, நீங்க சொல்ற பொண்ணு ஒருவேளை என் பெண்ணா இருக்குமோ அப்படின்னு முனிவர் கிட்ட கேக்குறாரு பத்மாவதியோட அப்பா. முனிவர் சொல்றாரு, ஐயோ நீ இத சோதிச்சிரு. எப்படி சோதிக்கிறது அப்படின்னு பத்மாவதியோட அப்பா கேக்குறாரு. முனிவர் சொல்றாரு, அது ஒண்ணும் பெரிய விஷயம் கிடையாது, அந்த மனித பிணங்களை திங்கிற மனிதர்களை திங்கிற அந்த ராட்சச பிசாசு என்னையும் திங்க வந்தா. அப்போ நான் என்ன பண்ணேன்னா, பக்கத்துல இருக்கிற சூளத்தை வச்சு அவ நெஞ்சில ஒரு குத்து குத்துன்னு அவ அப்படியே அங்கிருந்து ஓடிட்டா. அவ ஓடுறப்பதான் இந்த மாலை கீழே விழுந்துருச்சு.
இப்போ அவரோட கண்டிப்பா அவரோட நெஞ்சு பகுதியில இந்த சூளம் குத்துன மாதிரி ஒரு தடயம் இருக்கும். நீ என்ன பண்ணு, பத்மாவதியோட அம்மாவை கூப்பிட்டு அதை செக் பண்ண சொல்லு. அப்படி இருந்தா உன்னோட பொண்ணு கண்டிப்பா மனிதர்களை திங்கிற பிசாசு, கண்டிப்பா உங்க எல்லாரையும் சாப்பிட்டுருவா, பாத்துக்கோ அப்படின்னு இந்த முனிவர் சொல்லிடுறாரு. பத்மாவதியோட அப்பா அரண்மனைக்கு போறாரு. பத்மாவதியோட அம்மாவை கூப்பிடுறாரு. நடந்ததெல்லாம் சொல்றாரு. போ, பத்மாவதியோட நெஞ்சில சூளம் குத்துன தடயம் இருக்கான்னு பாரு அப்படின்னு சொல்றாரு. பத்மாவதியோட அம்மா பத்மாவதியை கூப்பிட்டுட்டு தனி அறைக்கு போறாங்க. அவள்கிட்ட சோதிக்கிறாங்க. அவளோட நெஞ்சு பகுதியில உண்மையாவே சூளம் குத்துன மாதிரி 3 புள்ளியோ தடயமோ இருக்கு. பத்மாவதியோட அம்மாக்கு தூக்கி வாரி போட்டுச்சு. என்ன நடக்குது இந்த கதையில? எப்படி இந்த முனிவரும் சீடனும் வந்தாங்க? இந்த 3 புள்ளிகள் என்ன? அதுதானே உங்களுக்கு சந்தேகம். எல்லாமே இந்த புத்தி சரீரனோட திட்டம் தான். புத்தி சரீரன் வஜ்ரமகுடன் கிட்ட ஒன்னு சொல்லுவான், இந்த நாட்டுல வந்து இவனை திருமணம் பண்ணிட்டு போங்க, கல்யாணம் பண்ணிக்கிறோம்னு சொன்னோம்னா 1008 பிரச்சனை வரும், அதனால இந்த பெண்ணை நம்ம கூட்டிட்டு போயிருவோம் அப்படின்னு சொல்லுவான். சொல்லிட்டு என்ன சொல்லுவானா, நீங்க இன்னைக்கு இரவு பத்மாவதி வீட்டுல தங்குங்க இளவரசே, அவகிட்ட பேசிக்கிட்டு இருக்கிறப்பவோ சந்தோஷமா இருக்கிறப்பவோ அவளோட நெஞ்சு பகுதியில சின்னதா ஒரு தடயத்தை உருவாக்கிக்கிட்டு வந்துருங்க. அப்படியே அவ கழுத்துல போட்டிருக்க நகை ஏதாவது எடுத்துட்டு வந்துருங்க. அப்புறம் நம்ம ஒரு நாடகத்தை நடத்தி அவளை எப்படியாவது நாட்டை விட்டு கூட்டிட்டு போயிடலாம் அப்படின்னு சொல்றாங்க. இப்படிதான் அவரோட மாலையும் அந்த கழுத்துல இருக்க தடயமும் வந்துச்சு. இப்ப பத்மாவதியோட அம்மா பத்மாவதியை சோதிச்சுக்கிட்டு தன்னோட மகள் ஒரு பிசாசுன்னு அவங்க அப்பா கிட்டே போய் சொல்லிடுறா. இந்த பத்மாவதியோட அப்பா நாட்டு மன்னன் கிட்ட போய் சொல்றான். உடனே நாட்டு மன்னர் அவைய கூட்டுறாரு. நம்ம ஊர்ல மிகப்பெரிய செல்வந்தர் இவரு, நகை செய்யறவர் இவரு, அவரோட பொண்ணு ஒரு மனிதர்களை திங்கிற பிசாசுன்னு ஒரு முனிவர் சொல்லியிருக்கிறாரு, அவரே அதை பரிசோதிச்சு பார்த்திருக்கிறாரு, இந்த பொண்ணை என்ன செய்யலான்னு அறிவார்ந்த சபையை நீங்களே சொல்லுங்கன்னு அமைச்சர்கள் கிட்ட கேட்க, அமைச்சர்கள் எல்லாரும் மனுஷங்களை திங்கிற பிசாசா, ஐயோ நம்ம நாட்டுல எல்லாம் வச்சிருக்க முடியாதுப்பா, அவளை கொன்றுங்க, இல்லைன்னா நாடு கடத்திருங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. மன்னரும் எல்லாரும் சொல்றதை கேட்டுக்கிட்டு சரி அவளை இந்த நாட்டை விட்டே துரத்திருவோம் அப்படின்னு சொல்ல, மன்னரோட பேச்சை கேட்டுதான் ஆகணும். பத்மாவதியோட அம்மாவும் அப்பாவும் பத்மாவதிய நடு காட்டுல விட்டுட்டு திரும்பி பார்க்காம வந்துட்டாங்க. பத்மாவதி திரு திருன்னு முழிக்கிறா. அவ காட்டுக்குள்ளேயே நடக்க ஆரம்பிச்சா. கொஞ்ச தூரத்திலேயே வஜ்ரமகுணன் நிக்கிறான். வஜ்ரமகுணனும் பத்மாவதியும் ஆற தழுவிக்கிட்டாங்க, அன்பை பரிமாறிக்கிட்டாங்க. வஜ்ரமகுணன் அப்புறம் சொல்றான், இதை உன்னை அடையிறதுக்காக போட்ட திட்டம் தான், உன்னைய வந்து மனுஷங்களை சாப்பிட்ற ராட்சசி மோகினி பிசாசுன்னு நம்ப வச்சு உன்னைய என்கிட்ட சேரதுக்காக இந்த நாடகத்தை நடத்தினேன் அப்படின்னு சொல்லி வஜ்ரமகுணன் பத்மாவதியை கையோட தன்னோட நாட்டுக்கு அழைச்சிட்டு போயிட்டான்.
ஆனா இந்த பக்கம் பத்மாவதியோட அம்மாவும் அப்பாவும் தனி அறையில அழுதுகிட்டு இருக்கிறாங்க. நமக்கு இருந்தது ஒரே ஒரு பொண்ணு, எவ்வளவு செல்வங்கள் நமக்கு இருந்த என்ன புண்ணியம், நம்ம பொண்ணை நாட்டு மன்னன் சொல்லிட்டான்றதுக்காக இப்படி காட்டுல போய் விட்டுட்டு வந்துட்டோமே அப்படின்னு அவங்க அன்னைக்கு ராத்திரி விஷத்தை குடிச்சி அங்கேயே தற்கொலை பண்ணி இறந்து போறாங்க. இது அந்த நாட்டு மன்னனுக்கு தெரிய வருது. அவன் ரொம்ப வருத்தப்படுறான். நாம கொடுத்த தீர்ப்பால இப்படி ஒரு பெற்றோர்கள் இறந்து போயிட்டாங்களே, ஒருவேளை நம்ம பொண்ணா இருந்தா என்ன பண்ணிருப்போம் அப்படின்னு யோசிச்சு யோசிச்சு உடல் நலம் சரியில்லாம அந்த நாட்டோட மன்னனும் இறந்து போயிடுறான். இதோட கதை முடிஞ்சது. இப்போ வேதாளமும் விக்ரமாதித்தன் அந்த சீனுக்கு வரோம். விக்ரமாதித்தன் கிட்ட வேதாளம் சொல்லுது, சொல்லு இப்போ இந்த 3 பேர் செத்து போனாங்களே, இதுல யாருக்கு பங்கு அதிகம், யார் மேல தப்பு? வஜ்ரமகுணன், புத்த சரீரன், அந்த நாட்டு மன்னன். சொல்லு பாப்போம் பதில, தப்பா சொன்னா கொன்றுவேன். விக்ரமாதித்தன் என்ன பதில் சொல்லியிருப்பான்? வஜ்ரமகுணன் தன்னோட காதலை அடையணுன்றதுக்காக அந்த திட்டத்தை போட்டு புத்த சரீரனுக்கு சரின்னு சொன்னான். புத்த சரீரனும் தன்னோட காதலுக்காக ஒரு திட்டத்தை தான் தீட்டினான். மன்னனும் அமைச்சர்கள் சொல்றதை கேட்டான். உண்மையிலேயே இந்த 3 பேருமே இந்த குற்றத்துக்கோ நடந்த தப்புக்கோ காரணம் கிடையாது. ஒரு நாட்டை ஆள வேண்டிய முக்கியமான பகுதியில் இருக்கிறவங்க தான் அமைச்சரவை, அமைச்சர்கள். அவங்க தப்பா ஒரு விஷயம் சொன்னாலும் அதை நாட்டு பிரஜைகளை பாதிக்கும். அந்த நாட்டு அமைச்சர்கள் தப்பான முடிவு எடுத்துட்டாங்க, இந்த பொண்ணை காட்டுல விட்டுருவோன்னு. அவங்க ஒருவேளை இந்த பொண்ணுக்கு வைத்தியம் பார்ப்போம், இல்ல அப்படிலாம் இருக்காது அப்படின்னு வேற ஏதாவது தீர்ப்பு சொல்லியிருந்தா இந்த பெண்ணு காட்டுக்கு அனுப்பியிருக்க மாட்டாங்க, யாருமே இறந்திருக்க மாட்டாங்க. அதனால நடந்த குற்றத்துக்கெல்லாம் காரணம் அந்த அமைச்சர்கள் தான் அப்படின்னு விக்ரமாதித்தன் சொல்லி முடிக்க வேதாளம் சபாஸ், சரியான விடை, நீ வாயை திறந்து பேசக்கூடாதுன்னு சொன்ன இல்லையா, நீ வாயை திறந்து பேசிட்ட அப்படின்னு வேதாளம் மறுபடியும் முருங்கை மரத்துக்கு ஏறிடுச்சு. நியதிப்படி விக்ரமாதித்தனோட டாஸ்க் என்னன்னா, காளிதேவி கோயில இருக்கிற அந்த ஞானசீலன்ற முனிவர்கிட்ட வேதாளத்தை பிடிச்சு கொடுக்கணும். ஒரு கேள்விக்கு பதில் சொல்லிட்டான். வேதாளம் மரத்துல ஏறிடுச்சு. திரும்பவும் விக்ரமாதித்தன் முருங்கை மரத்து மேல ஏறுறான், வேதாள கைய பிடிக்கிறான், வேதாளத்தை முதுகுல போட்டுக்கிறான், மறுபடியும் நடக்க ஆரம்பிக்கிறான். இப்போ வேதாளம் சொல்லுது, முதல் கேள்விக்கு சரியா பதில் சொல்லிட்ட, இப்போ நான் ரெண்டாவது கேள்வியை கேட்க போறேன் அப்படின்னு வேதாளம் சொல்லுச்சு. ரெண்டாவது கேள்வி என்ன தெரியுமா? சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அடுத்த வீடியோல ரெண்டாவது கேள்வியும் பதிலையும் பார்ப்போம். உங்களுக்கு வேற என்ன வீடியோ வேணும்னு கமெண்ட்ல சொல்லுங்க.